அப்படி முடிவு எடுத்தோம், முரசு இயம்பின முருடு அதிர்ந்தன ஆரம்பிக்கிறார். இந்த ரெண்டு பேருக்கும் கல்யாணம் என்பதும் இந்த இரண்டு பேருக்கும் திருமணம் நடத்தப் போகிறோம் என்பதையும் இப்பொழுது நாம் அழைப்புதல் அடித்து அனுப்பி கொண்டிருக்கிறோம். சில பேர் வீட்டிலேருந்து அழைப்பா கூட இருக்காது, அது அறிவிப்பா இருக்கும், இன்விடேஷனா இருக்காது, இன்ஃபர்மேஷனா இருக்கும், செய்தி சொல்ற மாதிரி தான் இருக்கும் அது. ஆனால் அவர்கள் அந்த காலத்திலே யானை மீது முரசை ஏற்றி மங்கள மகளிர்களை உட்கார வைத்து மாநகர்க்கு ஈந்தார் மணம். மாசாத்துவான் மகனுக்கும் மாநாயகன் மகனுக்கும் கோவலனுக்கும் கண்ணகிக்கும் திருமணம் நடைபெறப் போகிறது என்று அந்த புகார் நகரம் முழுவதும் அந்த செய்தியை கொண்டு செலுத்தினார்களா. அப்படி செலுத்தின உடனே முரசு இயம்பின, முருடு அதிர்ந்தன. முருடுன்னா மத்தளம், மன நிகழ்ச்சிக்குரிய மங்கள வாத்தியங்கள், பணிலம் ஆர்த்தன, சங்கு ஒலி, அரசு எழுந்தது போல வெண் குடைகள் எங்கு பார்த்தாலும் எழுந்தன. இளங்கோவடிகள் அதிகமா வர்ணனை சொல்ல மாட்டார், ஒரு சாம்பிள் தான் சொல்லிட்டு போவார். இதே கம்பன்ட்ட போயிட்டோம்னா அதை அப்படியே அள்ளி வீசிக்கிட்டே போவார் கம்பர். ஆனா இளங்கோவடிகள் அதுக்கு ஒரு சும்மா சாம்பிள் அப்படிதான் காட்டிட்டு போவார். முரசு இயம்பின, முருடு அதிர்ந்தன, பணிலம் ஆர்த்தன, வெண்குடைகள் எழுந்தன. சரியா போச்சு கதை. இப்ப திருமணம் அதுக்கு ஒரே ஒரு சாம்பிள். அது ரொம்ப அருமையான இடம். அவங்களுடைய வசதி, அவங்களுடைய செல்வம், அவங்களுடைய சொத்து, அவங்களுடைய பணம் எப்படி இருக்குங்கிறத பாருங்க. மணமக்கள் உட்கார்ந்து இருக்கின்ற அந்த மன மேடை, அந்த மன மேடையை அலங்கரித்திருக்கிறார். மன மேடையில நான்கு பக்கமும் தூண். அந்த தூணுக்கு மேல அப்படி வந்திருக்கிற ஒரு கொம்பு மாதிரி இருக்கும், அதுல மாலைகள் அப்படி தொங்குகின்றன. தூண்ல வைரங்கள் வைத்து இழைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வைரம் இல்லை, வைரங்களை வரிசையா வைத்து அப்படி இழைத்திருக்கிறார்கள். வைரமணி தூணகம்.
முல்லைச்சரங்களுக்கு பதிலாக முத்துச்சரங்களை தொங்க விட்டிருக்கிறார்கள். இப்ப நம்ம மணமேடை அலங்கரிக்க பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் அலங்கரிக்கிறார்கள். அப்ப முத்துச்சரங்கள் தொங்குகின்றன இந்த தூண்களுக்கு இடையிலே. வைரங்கள் வைத்து இழைக்கப்பட்டிருக்கின்ற தூண்கள் முல்லை சரங்களுக்கு பதிலாக முத்து சரங்கள் தொங்குகின்றன. இந்த முத்தும் வெள்ளையும் முத்தும் வைரமும் மிகச் சரியாக தெரிய வேண்டும் என்று சொன்னால் நீல விதானம். இப்ப கூட நம்ம பெரும் கடைகளுக்கு போய் வைரமோ முத்தோ வாங்க போனோம்னா அந்த வெல்வெட், ப்ளூ வெல்வெட், நீல வண்ணத்துல இருக்கக்கூடிய அந்த வெல்வெட்டில் தான் இந்த வைரத்தையும் முத்தையும் அந்த பிளேட்ல வச்சு எடுத்து காட்டுவாங்க. அதை அவன் என்ன சொல்லுவான்னா பூரிப்புமா, வைரத்தினுடைய ஒளி சிதறல்களை பூரிப்புன்னு சொல்லுவார்கள். வைரத்து ஒளிச்சிதறல்கள் பூரிப்பு தெரியறதுன்னு சொன்னா அந்த நீலப்பட்டு கீழே கிடக்கும். இப்ப பார்க்கலாம், இப்பயும் போய் பார்க்கலாம். இப்ப கோவலன் கண்ணகியினுடைய அந்த மன மேடையினுடைய மேல் பகுதி நீலப்பட்டினுடைய விதானம் என்று சொன்னால் மேல் கட்டின்னு அர்த்தம், மேலே கட்டுற துணி துணி. இப்ப டெக்கரேட் பண்றதுக்காக நம்ம கொண்டாந்து காசை கொடுத்துட்டோம்னா அவன் வந்து கொட்டிட்டு போயிடறான் வெள்ளையில துணியை. ஆனால் நீல பட்டினாலே விதானம் மேல் கட்டி வைரங்கள் வைத்து இழைக்கப்பட்டிருக்கின்ற தூண் முல்லை சரங்களுக்கு பதிலாக முத்து சரங்கள் தொங்கவிடப்பட்டிருக்கின்றன. அந்த இடத்துல இவர் திருமணம் நடக்குதுன்னு சொன்னா மாசாத்துவான் மாநாயகனுடைய செல்வச் செழிப்பை நாம் கண்டுகொள்வோம். மாலைதாள் சென்னி வைரமணி தூணகத்து நீல விதானத்து நித்தில பூம்பந்தற்கீழ் மாமுது பார்ப்பான் மறைவழி காட்டிட தீமுறை வலம் செய்கிறார்கள். மாமுது பார்ப்பான்னு பொதுவா சங்க இலக்கியங்கள்ல மாமுது பார்ப்பான்னா பிரமன். அவன்தான் இந்த புரோகிதத்துக்கெல்லாம் தலைவன், வேதத்தை சொன்னவன். அந்த மாமுது பார்ப்பானுடைய அந்த இடத்திலே இருந்து அந்த சடங்கு காட்டுகின்றவனையும் மாமுது பார்ப்பான் என்று சொல்லுவது ஒரு மரபு. ஆக சடங்கை செய்ய செய்து வைக்கின்ற பார்ப்பான் மாமுது பார்ப்பான் மறைவழியை காட்டிட. ஒரு திருமணத்திலே எப்பெல்லாம் அந்த சடங்குகள் நடக்க வேண்டும் என்று அந்த வேதம் விதித்திருக்கிறதோ அதையெல்லாம் அவன் செய்து அந்த திருமணத்தை நடத்தி வைக்கிறான்.
அப்பேற்பட்ட திருமணத்தை காண்பார்கள் நோன்பெண்ணை. பார்க்கிறவங்களுடைய கண்ணு என்ன தவையா செய்திருக்கு. நியாயமா தவம் செய்த கண் தானே, என்ன மிகப்பெரிய இடத்து கல்யாணம். மாலைதாள் சென்னி வைரமணி தூணகத்து நீத விதானத்து நித்தில பும்மந்தக்குள் மாமுது பார்ப்பான் மறைவழி காட்டிட தீ முறை வலம் வருகிறார்கள். இப்படியாக அந்த திருமணம் நடைபெறுகிறது. இந்த மங்கள அணி என்பதற்கு தாலி என்று சொன்னேன், அதை இன்னொரு தடவை கூட சொல்லலாம்னு நினைக்கிறேன், அதை விட்டு போயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. அகலுள் மங்கள அணி எழுந்ததுன்னர். அந்த பெண்கள் முரசு அறைந்து இவர்களுடைய திருமணத்தை தெரிவிக்கின்ற காலத்தில் அகல் என்று சொன்னால் வீதி தெருன்னு அர்த்தம். பூம்புகார் வீதிகளிலே இந்த மங்களனான் என்று சொல்லப்படுகின்ற இந்த தாலியையும் தட்டிலே எடுத்துக்கொண்டு சென்று அந்த மக்களிடத்திலே இருக்கும் இடத்திலேயே வாழ்த்து பெற்று வந்திருப்பார் போல இருக்கிறது. அகலுள் மங்களகணி எழுந்தது என்பதற்கு நான் இவ்வாறு தான் நினைக்கிறேன். என்ன அதனுடைய சுருக்கம் எச்சம் தான் இப்பயும் நம்ம கல்யாண மண்டபத்துல பார்க்கிறோம். தாலி கட்டுவதற்கு முன்னாடி ஒரு தாம்பாளத்துல மஞ்சள் அரிசி பூ எல்லாம் தூவி அந்த தேங்காய் மேலே அந்த தாலியை வச்சு இருக்கிறவர்கள்தான் கொண்டு வந்து அவர்கள்ட்ட காட்டி வாழ்த்து பெறுகிறார்கள் அல்லவா? இப்ப மண்டபத்திலே இப்படித்தான் வாழ்த்து பெற முடியும். ஆனால் அவன் காலத்திலே இருந்த செல்வ செருக்கினாலே அந்த மங்களகணியை நகர் தெரு முழுவதும் அனுப்பி இருக்கிறான். ஒரு மங்க மங்களகணி அப்படி தெரு முழுவதும் சென்றது. அகலுள் மங்கள அணி எழுந்தது என்று சொல்லுகிறார். இப்படியாக அந்த திருமணம் நடைபெறுகிறது. நடைபெற்ற பிற்பாடு